அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று உதயன் பத்திரிகை ஆசிரியர் தலையங்கம் வாசிப்போம் வாருங்கள். என்ன செய்ய போகிறது இந்தியா? ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மூன்று நாள்கள் பயணம் மேற்கொண்டு இன்று இந்தியாவுக்கு சென்றுள்ளார். ஜனாதிபதியாவதற்கு முன்பு சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினராக ஐந்து நாள்கள் பயணமாக இந்தியாவுக்கு சென்ற அவர் இன்று ஜனாதிபதியாக இலங்கையின் முதன்மை குடிமகனாக இந்தியாவை எதிர்கொள்கின்றார். எல்லாவற்றையும் விட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்காவின் முதலாவது வெளிநாட்டு பயணமாகவும் இன்றைய இந்திய பயணமே அமைந்துள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான தொடர்பென்பது வரலாற்று ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தொன்று தொட்டது. இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் குழப்பங்களின் போதும் பொருளாதார சீர்குலைவுகளின் போதும் இந்த நாட்டை, குறிப்பாக கொழும்பை ஏந்தி பிடித்தது இந்தியாதான். அத்துடன் அயல் நாட்டுக்கு முன்னுரிமை என்ற தன் கொள்கையால் இலங்கையை பிராந்தியத்தில் முதன்மைப்படுத்தி வைத்திருக்கின்றது பாஜக அரசாங்கம். எனவே இந்த நீண்ட நெடிய பின்புலத்துக்கான பதில் உபகாரமாகத்தான் ஜனாதிபதி அனுரா தனது முதற் பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொள்கின்றமையை அவதானிக்க முடிகின்றது. அதே நேரம் இந்த பயணத்தின் போது பேசப்பட வேண்டிய விடயங்களும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகளும் ஏராளம் உள்ளன. இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக இந்தியாவால் முன்மொழியப்பட்ட பதிமூன்றாவது திருத்தத்தின் மீது அனுர அரசாங்கம் கடும் விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றது. பதிமூன்றாவது திருத்தமும் அதன் பிரகாரம் உருவாக்கப்பட்ட மாகாண சபைகளும் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்பதில் தேசிய மக்கள் சக்தியினர் தீர்க்கம் காட்டி வருகின்றனர். பதிமூன்றாவது திருத்தத்தை அழித்துவிட்டு பதிலாக சம உரிமையை வழங்கக்கூடிய புதிய அரசமைப்பை உருவாக்குவதாக தேசிய மக்கள் சக்தியினர் திரும்ப திரும்ப தெரிவித்து வருவதால் இந்த பயணத்தில் இலங்கை தமிழர்களின் அரசியல் வேணாவா பிரதான பேசுபொருளாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. பதிமூன்றாவது திருத்தத்தை தமது தீர்வுக்கான ஆரம்ப புள்ளியாக கொள்வதற்கே தமிழர்கள் தயாரில்லை என்ற போதிலும் பறப்பதை பிடிப்பதற்காக இருப்பதையும் இழந்த கதையாக ஆகிவிடக்கூடாது என்பதால் இப்போதைக்கு பதிமூன்றாவது திருத்தத்தையாவது கெட்டியாக பிடித்து கொள்வோம் என்ற நிலைப்பாட்டில் உள்ளனர். எனவே ஜனாதிபதி அனுரா மீதான பிடியை இந்தியா இறுக்க வேண்டும். இரண்டல்ல, மூன்றல்ல, முப்பதுக்கும் மேற்பட்ட வருடங்களாக ஈழத்தமிழர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான எதையும் இந்தியா செய்ததே இல்லை. இவ்வாறு இருக்கையில் பதிமூன்றாவது திருத்தமும் மாகாண சபைகளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் துடைத்தெறியப்படுமாக இருந்தால் பிராந்திய வல்லரசு என்ற பெயருக்கு இந்தியா தகுதியற்றதாக ஆகும். எனவே ஜனாதிபதியின் இந்திய பயணத்தை தமிழர்களுக்கான குரல் என்ற நிலையில் நின்று இந்தியா எதிர்கொள்ள வேண்டும். ஏனெனில் சீனத்தின் செங்கொடி ஒட்டுமொத்த இலங்கையையும் வியாபித்து பறக்க ஆரம்பித்திருக்கும் இக்காலங்களில் ஒட்டுமொத்த இந்தியாவின் ஒற்றை பிடிமானம் ஈழத்தமிழர்கள் மட்டும்தான். நன்றி. வாழ்க வளமுடன்.